கொண்ட வனமுலையாள் சருக்கம் சாக்கிய நாயனார் புராணம் ஆறாவது திருப்பாடல். ஐந்தாவது திருப்பாடலை தொடர்ந்து அமைந்த இந்த திருப்பாடலும் மிக மிக முக்கியமான திருப்பாடலாக திகழ்கின்றது. என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாள் மறவாமை பொருள் என்றே துன்னிய வேடம் தன்னை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் அன்பினால் மறவாமை தலை நிற்பார் என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது. எந்த நிலையில் ஒருவன் நின்றான் ஆயினும், எந்த வேடத்தை கொண்டான் ஆயினும், நிலை பெற்ற சிறப்பினை உடைய சங்கரனுடைய திருவடியை மறவாது இருத்தல்தான் உண்மையான உறுதிப்பொருள் என்றே முடிவெடுத்து நம் சாக்கிய நாயனார் தாம் மேற்கொண்டு தாங்கிய அந்த சாக்கிய வேடத்தினை, அந்த புத்த வேடத்தினை நீக்காமலேயே தூய்மை செய்யும் சிவலிங்க குறியினை மிக்க அன்பினாலே மறவாத நிலையில் சிறந்து விளங்குகின்றார். என் நிலையில் நின்றாலும் என்று இங்கு வருகின்றது. இந்த நிலை என்பது நிலைமை. அதனை சமயம், ஆசிரமம் என்றெல்லாம் பொருள் கொள்ளலாம். எனவே ஒருவன் எந்த சமயத்தில் இருந்தாலும், ஒருவன் எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும், அடுத்ததாக எக்கோலம் கொண்டாலும், எந்த உருவம், அதாவது எந்த வேடம் அல்லது எந்த உருவம் கொண்டாலும், மன்னிய சீர் சங்கரன் தாள் மறவாமை பொருள், நிலை பெற்ற சிறப்பினை உடைய சங்கரனுடைய திருவடியை மறவாது இருத்தல்தான் உயிருக்கு உண்மையாகிய உறுதி பொருள் என்று நாயனார் உணர்கின்றார். சங்கரன் என்றால் இன்பத்தை செய்பவன் என்று பொருள். ஷம் என்பது சுகத்தையும் இன்பத்தையும் குறிக்கின்றது. கரன் என்றால் செய்பவன். அச்சங்கரனின் தாள் அது அருட்சேவடி என்று திருநாவுக்கரசு பெருமான் தேவாரத்திலே போற்றுகின்றார். அழகு எழுதலாக அருட்சேவடி என்று திருவடித்தாண்டகத்திலே போற்றுகின்றார். பெருமானின் திருவடியை போற்றி திருவடி திருத்தாண்டகம் என்று ஒரு தாண்டகத்தை அருளியிருக்கின்றார் திருநாவுக்கரசு பெருமான். எம்பெருமானின் அடியாக இருந்தாலும் முடியாக இருந்தாலும் அவை அருள் ஞானமே ஆகும் என்பார் தாயுமான சுவாமிகள். எனவே சிவபெருமானின் திருவடி என்பது உபச்சாரம். அது பெருமானின் திருவருள் ஞானத்தையே குறிக்கின்றது. அதனை மறவாது இருத்தல் என்றால் இடைவிடாது சிந்தித்தல்.
என்று பொருள். வாயிலார் நாயனார் புராணத்திலே மறவாமையால் அமைத்த மனக்கோயில் உள் இருத்தி என்று வருவதை காண்கின்றோம். இந்த மறவாது இருத்தல் என்பது எல்லா நாயன்மார்களின் புராணங்களிலும் அவர்களின் நிலைமையை நமக்கு காட்டுவதாக அமைகின்றது. பெருமானின் திருவடியை மறவாமல் இருத்தலே உண்மை முக்தர்களின் நிலையாக இருப்பதை நாம் கண்டு வருகின்றோம். மறவாமை வேண்டும் என்று அம்மையும் வேண்டுகின்றார். சிவஞான போதம் 11வது சூத்திரம் 2வது அதிகரணத்தின் மேற்கோள், இனி பத்தியினால் மறவாது ஏத்த அவனது சீபாதத்தை அணையும் என்றது என்பது ஆகும். அதனை மாபாஷ்யத்திலே ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் விளக்குகின்றார். இச்சை, ஞானம், கிரியை என்ற மூன்றும் ஒருங்கே உடன் நிகழும் இயல்பினை உடையன. எதன் மீது அறிவு நிகழ்ந்ததோ, அதாவது ஞானம் நிகழ்ந்ததோ, அதன் மீதே இச்சையும் செயலும் ஒருங்கே உடனாக நிகழும். இதனால் இந்த மூன்றையும் எந்த வரிசையில் கூறினாலும் அது பொருத்தமானதே. என்றாலும் இங்கே இந்த 11வது சூத்திரத்தில் அயரா அன்பில் அரண்கழல் செல்லும் என்று கூறியதனால் இங்கேயும் மறவாது பத்தியினால் ஏத்த என்று ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் அருளுகின்றார். ஏத்துதல் என்றால் அருள் வழி நிற்றல் என்று பொருள். அன்பு, பக்தி, காதல் என்பன சிறிது சிறிது பொருள் மாறுபாடு உடைய பதங்கள் என்றாலும் ஒன்றின் மீது இச்சை வருவதையே இதெல்லாம் குறிக்கின்றன. எனவே பரமுக்தி நிலைமையிலும் கூட பக்தி என்பது உண்டு என்று பெறப்படுகின்றது. ஏனெனில் பரமுக்தி நிலையிலும் கூட ஆன்மாவுக்கு இச்சை நிகழாத போது பேரானந்த அனுபவம் நிகழாமல் போய்விடும். இதனை அறியாத மற்றைய சம்பிரதாயத்தவர்கள், சில சம்பிரதாயத்தவர்கள் பக்தி என்பது ஜீவன் முக்த நிலையை அடைவதற்காக ஆன்மா மேற்கொள்ளும் சாதகம் என்று சொல்வார்கள். பக்தி என்பது சாதகமாக அமைவதோடு முக்தியிலும் அந்த பக்தி வேண்டப்படும் என்பது சித்தாந்திகள் கூறுகின்ற பட்சம். எனவே அந்த பக்தியை மறவாமல் ஏத்த அருள் வழி நிற்க அவனது ஸ்ரீபாதத்தை அடையும் என்று சிவஞான போதம் கூறுகின்றது. எனவே இந்த மறவாமை என்பது இறைவனது திருவடியை திருவருளை மறவாமை என்பது இறைவன் உயிர்களுக்குச் செய்கின்ற உபகாரத்தை மறவாமல் அவன் மீது பக்தி செலுத்துவதை குறிக்கின்றது. அது பரமுக்தி நிலையிலும் ஆன்மா இறைவனின் திருவருளை மறவாமல் இறைவன் செய்கின்ற உபகாரத்தை மறவாமல் பக்தி செய்யும் என்று சித்தாந்தம் இவ்வாறு விளக்குகின்றது. அவ்வாறு என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாழ் மறவாமை பொருள் என்று உணர்கின்றார். பொருள் என்றால் உண்மை, அறிவு, பயன் என்று பொருள். ஆன்ம லாபமாகிய வீடு பேறு எனும் மோட்சத்தை இது குறிக்கின்றது.
மறவாது செய்யும் அயராத அன்பால் அவன் அருள் வழி நிற்றலே உண்மை ஞானம் என்பது பெறப்படுகின்றது. ஞானம் என்பது ஈசன்பால் அன்பு என்றார் ஞானம் உண்டார் என்று திரு ஞானசம்பந்த பெருமான் புராணத்திலே நாம் பார்த்தோம். எனவே இறைவனது திருத்தாளை மறவாமையே பொருள் என்று கொண்டார் நம் நாயனார். எனவே துண்ணிய வேடம் தன்னை, அதாவது நாயனார் தாம் மேற்கொண்டு தாங்கிய அந்த சாக்கிய வேடத்தை நீக்காமலேயே தூய சிவத்தின் மேல் அன்பினால் சிறந்து விளங்குகின்றார். சாக்கியர் அதாவது புத்த சமயத்தாருக்குரிய சின்னங்களாகிய வேடங்கள், அவற்றை துவராடை, குடை என்று சொல்வார்கள். கமண்டலத்தையும் கொண்டிருப்பார்கள். இவ்வாறான புத்த வேடத்தை நீக்காமலேயே துறக்காமலேயே தூய சிவத்தின் மேல் மிகுந்த அன்பு கொண்டு அந்த அன்பினாலே இறைவனை மறவாத நிலையில் சிறந்து விளங்குகின்றார் நம் நாயனார். இறைவனை மறவாமல் தலை நிற்பது அதனையே சிறந்த விரதமாக கொண்டு இறைப்பணியில் வழுவாமல் நிலை நிற்கின்றார், சலியாமல் நிலை நிற்கின்றார். இந்நாயனார் சாக்கிய நாயனார் சிவாகமங்களில் விதிக்கப்பட்ட திருநீறு, ருத்ராட்சம் முதலான சைவ வேடங்களை புனைந்து கொள்ளாமலேயே சாக்கிய வேடத்தையே மேற்கொண்டு ஒழுகினாலும் இறைவனது பணியில் அயராத அன்பாலே நிலைத்து நிற்கின்றார். அயரா அன்பு என்றால் அயராமைக்கு காரணமாகிய அன்பு என்று பொருள். அந்த அயரா அன்பின் காரணமாக அரண்கழல் செலுமே என்று சிவஞான போதம் கூறுகின்றது. அயராமை என்றால் மறவாமை என்று அர்த்தம். எனவே முறுகிய பக்தி ஞான வைராகிய நெறி நிற்பவர்களுக்கு நியமமாக இந்த வேடம் வேண்டாமை, அது தேவையில்லை என்பதனை நாம் உணரலாம். இந்த நியதி என்பது ஜீவபோதமாகிய தற்போதம் அற்று இருக்கும் முக்தர்களுக்குத்தான் உரியதே அன்றி மற்றவர்களுக்கு இல்லை என்பதனை நாம் மிக கவனமாக புரிந்து கொண்டு உணர்ந்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் ஞானிகளுக்கே உரியவை. ஞானிகளுக்கே, முக்தர்களுக்கே இந்த முறுகிய பக்தி ஞான வைராக்கிய நெறி நிற்பவர்கள். எனவே அவர்களுக்கே இந்த வேடம் வேண்டப்படாதது என்று சாஸ்திரங்கள் கூறுவதை நாம் மிக கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள் என்று சாதாரண மக்களும் சமயாச்சாரங்களை விட்டுவிடக்கூடாது, ஒழுக்கத்திலிருந்து வழுவிவிடக்கூடாது. அவர்களை பார்த்து நாமும் சமயாச்சாரங்கள் தேவையில்லை என்று விட்டுவிட்டால் இந்த ஒழுக்கத்திலிருந்து வழுவினவர்களாக ஆகி பதிதர்களாக ஆவோம் என்பதனை மிக கவனமாக மனத்திலே இருத்திக் கொள்ள வேண்டும். ஞானிகளுக்குத்தான் இந்த நியமம் இருக்கின்றது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருமந்திரம் 1668வது மந்திரம். ஞானம் இலார் வேடம் பூண்டும் நரகத்தார், ஞானம் உள்ளார் வேடம் இன்றெனின் நன்முத்தர், ஞானம் உனதாக வேண்டுவார் நக்கன்பால் ஞானமுள வேட நண்ணி நிற்பாரே. சிவஞான பேறு இல்லாதார் சிவனடியார் வேடம் தாங்கினாலும் நரகத்தில் செல்பவர் ஆவார். சிவஞான பேறு உடையார் சிவனடியார் வேடம் தாங்காவிட்டாலும் நல் முத்தரே ஆவார். தமக்கு சிவஞான பேறு உண்டாக வேண்டும் என்ற விருப்பம் உடையார் சிவபெருமானிடம் என்றும் நீங்காத ஞானமுள்ள வேடத்தை தாங்கி நிற்பார்கள் என்று இந்த மந்திரம் கூறுகின்றது. வேடம் பூண்டால் அது என்றும் இறைவனையே நினைப்பிக்கும். எனவே வேடம் பூணுதல் என்பது இன்றியமையாதது ஆகும். ஆனால் குழந்தை அரச வேடம் பூண்டாலோ பித்தன் அமைச்சர் வேடம் பூண்டாலோ அந்த வேடம் பூண்டதனால் இருவருக்கும் பயன் இல்லை. ஆனால் ஞானிகள் ஞானத்தினால் சிவனையே நாடுபவர்கள், மறவாமல் இருப்பவர்கள். எனவே அவர்களுக்கு சிவபெருமானை நினைவூட்டும் வேடங்களை பூணுதல் என்பது தேவையில்லை என்பது இதன் கருத்து. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்ற இதே கருத்தை திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே அருளியதை பார்த்தோம். இதையே சிவஞான சித்தியார் 284 திருவிருத்தமும் கூறுகின்றது. ஞான நிஷ்டை உடையவர் எத்தொழிலையும் செய்வதில்லை. அவ்வாறு தொழிலை செய்தாலும் கூட அந்த செயல் இறை செயலாகவும் அவன் பொன்னார் திருவடியை விட்டு பிரிய மாட்டாமலும் நிற்பர் என கூறுவது இந்த திருவிருத்தம். ஞாலம் அதில் ஞான நிஷ்டை உடையாருக்கு நன்மையொடு தீமை இல்லை, நாடுவது ஒன்று இல்லை, சீலம் இல்லை, தவம் இல்லை, விரதமொடு ஆச்சிரமச் செயல் இல்லை, தியானம் இல்லை, சித்த மலம் இல்லை, கோலம் இல்லை, புலன் இல்லை, கரணம் இல்லை, குணம் இல்லை, குறி இல்லை, குலமும் இல்லை, பாலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் மருவி பாடலினொடு ஆடல் இவை பயின்றிடினும் பயில்வர் என்று அருள்நந்தி சிவாச்சாரிய பெருமான் அருளுகின்றார். இந்த உலகத்தில் தாம் வாழும் காலத்திலேயே ஞான நிஷ்டை கூடி அதனால் ஜீவன் முக்தர் என்ற நிலை எய்தியவர்களுக்கு அவர்கள் நன்மை செய்தாலும் அவர்க்கு அந்த நல்வினையும் அதனால் வரும் நல்ல பயனும் இல்லை. அதோடு அவர்கள் தீமை செய்தாலும் வரும் தீவினையும் அதனால் வரும் துன்ப அனுபவமும் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் விரும்புவது எதுவும் இல்லை. அதனால் அவர்கள் வெறுப்பும் அடைவதில்லை. சமநோக்கு உடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இப்படித்தான் ஒழுக வேண்டும் என்னும் சமய ஆச்சாரங்கள் அவர்களுக்கு இல்லை. தவமாகிய ஒழுக்கமும் அவர்களுக்கு வேண்டியதில்லை. உடலை வருத்துகின்ற நோன்புகளும் அவர்களுக்கு வேண்டப்படுவதில்லை. அதோடு அவர்கள் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற ஆசிரமங்களும் அவர்களுக்கு தேவையில்லை.
இறைவனை தியானித்து நிற்கும் தியான பாவன நிலையும் வேண்டியதில்லை. அவர்கள் அதனை கடைபிடிக்க வேண்டிய நியதியும் இல்லை. அவர்களது சித்தத்திலே துன்பத்தை தருகின்ற மாசுக்கள் சஞ்சலங்கள் வருவதில்லை. இந்த வடிவோடுதான் இருக்க வேண்டும் என்னும் நியத்தியும் இல்லை. புறச்சின்னங்களும் தேவையில்லை. பொய்ப்பொருளை நாட வைக்கும் ஐம்புல புலன்கள் அறிகருவிகள், அதாவது ஞானேந்திரியங்கள் தொழில்படுவதில்லை. அதனால் அவர்களுக்கு விஷய நுகர்ச்சியும் இல்லை. இறைவனை அறியும் வரை தேவைப்பட்ட மனம் முதலிய நான்கு அந்தக்கரணங்களின் உதவியும் வேண்டியதில்லை. அவர்கள் முக்குணங்களின் வயப்படுவதில்லை. இதை செய்ய வேண்டும், இதை எய்த வேண்டும் என்னும் குறிக்கோள்கள் எவையும் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்கள் உயிருக்கு உள்ள குல வேறுபாடுகளை பாராட்டுவதில்லை. தம் குல ஒழுக்கத்தில் ஒழுக வேண்டியதும் இல்லை. அந்த ஞானிகள் குழந்தைகள் போலவும் பித்தர் போலவும் பேய் பிடித்தவர் போலவும் குண இயல்புகளை அடைந்து நினைந்தவற்றை பாடிக்கொண்டு நினைந்தவாறு ஆடிக்கொண்டும் பரமானந்த சுகத்தால் இருப்பார்கள் அந்த ஜீவன் முக்தர்களாகிய ஞானிகள். இந்த திருப்பாடலில், இந்த திருவிருத்தத்தில் ஜீவன் முக்தர்களாய் இவ்வுலகில் வாழ்ந்து வரும் சிவனடியார்கள், சிவஞானிகள் தமது அன்றாட வாழ்க்கையில் ஒழுகும் பொழுது அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் என்று எதுவும் இல்லை. அவர்கள் கடைபிடிக்க வேண்டாத வேதம் விதித்த விதிமுறைகளை ஒன்றன் பின் ஒன்றாக காட்டுகின்றார் அருள்நந்தி சிவாச்சாரிய பெருமான். சித்தியாரில் 113வது திருவிருத்தத்தில் இறைவன் கருணையினால் விதித்த விதிகள் என்று கூறப்பட்டிருக்கின்றன. ஒழுக்கம், அன்பு, அருள், ஆச்சாரம், உபச்சாரம், உறவு, சீலம், வழக்கு இலா தவம், தானங்கள், வந்தித்தல், வணங்கல், வாய்மை, அழுக்கு இலா துறவு, அடக்கம், அறிவொடு அர்ச்சித்தல் ஆதி இழுக்கிலா அறங்கள் ஆனால் இறங்குவான் பணி அறங்கள் என்று அது அமைகின்றது. இங்கு ஜீவன் முக்தர் நிலையெய்தி அதிலே உரைப்பாக நின்று இமைப்பொழுதும் சிவசிந்தனையை விட்டு நீங்காத அந்த ஞான நிஷ்டை உடையவர்களுக்கு முன்பு கூறப்பட்ட இந்த அறங்கள் எதுவும் வேண்டியதில்லை எனலாம். காரணம், அவர்கள் ஏற்கனவே இந்த வழியில் நின்று ஒழுகியவர்கள். இவை அல்லாத தீய ஒழுக்கங்களில் பழக்கப்பட்டவர்கள் அல்லர். எனவே இந்த நல்லொழுக்கமெல்லாம் அவர்களிடம் ஒன்றி இயல்பாகவே நிற்கும். இவர்கள் ஜீவன் முக்தர் நிலை எய்திய பொழுது அவற்றால் வரும் பயன்கள் என்று ஏதும் இல்லை. எனவே வாழ்க்கையில் ஜீவன் முக்தர்கள் நிலை எய்திய நிலையில் அவர்கள் தம்மை மறந்து இருப்பவர்கள். இவர்களை ஆசிரியர் பாலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் மருவி என்று காட்டுகின்றார். இவர்கள் குழந்தைகள் போல இருப்பார்கள் என்று கூறுகின்றார். குழந்தைகள் சில காரியங்களை செய்கின்றார்கள். அவ்வாறு செய்யும் பொழுது இந்த குழந்தைகள் பலன் கருதி எதையும் செய்வதில்லை. அவ்வாறே ஜீவன் முக்தர் நிலையில் இருப்பவர்கள் சில செயல்களை செய்கின்றார்கள். ஆனால் அந்த செயலை அவர்கள் தம் பொருட்டாக செய்வதில்லை, பயன் கருதியும் அவர்கள் அதை செய்வதில்லை. அவர்கள் செய்கின்ற செயல்களெல்லாம் சிவ புண்ணியமாகவே இருக்கும். எனவே அந்த செயல்கள் குழந்தைகள் செய்யும் காரியங்களோடு அவற்றை போன்று இருப்பதனால் ஜீவன் முக்தர்களை பாலர் குணம் மருவி என்று குழந்தைகளைப் போல இருப்பார்கள் என்று கூறுகின்றார். இனி ஜீவன் முக்தர்களின் செயல்கள் உன்மத்தர் குணங்கள் மருவி என்று கூறுகின்றார். உன்மத்தர் என்பவர் பித்து பிடித்தவர்கள். எனவே அந்த பித்து பிடித்தவர்கள் செய்வது போல தாமும் நடந்து கொள்வார்கள் ஜீவன் முக்தர்கள். நாம் இந்த உலகத்தில் உன்மத்த பித்து பிடித்தவர்களை பார்க்கின்றோம். அவர் ருசியை பார்ப்பதில்லை, பசியை பார்ப்பதில்லை, ஓடுவார்கள், பாடுவார்கள். ஒரு பொழுது ஒன்றை செய்வார்கள், மறுபொழுது அதனை செய்ய மாட்டார்கள். தம்மை மறந்தே எதையும் செய்வார்கள். தாம் இதை செய்கின்றோம் என்ற நினைவு இல்லாமல் செய்வார்கள். பிதற்றித் திரிவார்கள். இரவிலும் பகலிலும் தமக்கு வேண்டியவாறு செயல்களை செய்வார்கள். பிறர் சொன்னாலும் கேட்பதில்லை. இவ்வாறாக ஜீவன் முக்தர் நிலை எய்தியவர்களும் இந்த பித்தர்கள் போலவே பிதற்றுவார்கள். ஒரு கால் சிவனோடு பேசுவார்கள், அழுவார்கள், சிரிப்பார்கள், துள்ளுவார்கள், ஆடுவார்கள். இதுவே ஜீவன் முக்தர்களினுடைய குணமாக இருக்கும். இதைத்தான் உன்மத்தர் குணமருவி என்று காட்டுகின்றார் அருணந்தி சிவாச்சாரிய பெருமான். இனி பிசாசர் குணமருவி என்று கூறுகின்றார். பிசாசர் என்றால் பேய் பிடித்தோர் என்று பொருள். இவர்கள் பேய்கள் செய்யும் குறும்புகள், அடித்தல் பிடித்தல் போன்ற செயல்களை செய்வார்கள். இவரின் போக்கு பேய் போன்ற போக்கு. இவர்கள் தேகத்தில் தான் என்னும் போதம் அற்று செய்யும் செயல்கள் இவர்கள் செய்யும் செயல்கள். பேய் பிடித்தவர்களின் அறிவு முழுவதும் பேயினால் ஆக்கிரமிக்கப்பட்டு பேய் பிடித்தவரின் அறிவு மடங்கி இருப்பது போல இவர்கள் ஜீவன் முக்தர்களும் தங்களினுடைய தற்போதம் என்ற எதுவும் இல்லாமல் சிவபெருமானது செயல்களாகவே எல்லாவற்றையும் செய்வார்கள். எனவே ஜீவன் முக்தர்கள் என்பவர்கள் தன் உணர்வு இல்லாமல் சிவசிந்தனையில் நின்று ஒழுகுவார்கள். இதைத்தான் சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று மிக எளிதாக சொல்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். மேலும் ஜீவன் முக்தர்கள் பாடலோடு ஆடல் பயின்றிடினும் பயில்வர் என்று கூறுகின்றார். சிவசிந்தனையோடு இருப்பவர்கள் சிவனை நினைப்பதோடு தாமே சிவமாகவும் நிற்பார்கள். எனவே அவர்கள் பரமானந்த மேலீட்டினால் பாடுவதும் ஆடுவதும் ஆகிய செயல்களில் தமது காலத்தை கழிப்பதும் உண்டு. இதனை மாணிக்கவாசக பெருமானும் ஊன் கெட்டு உணர்வு கெட்டு உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி என்று அருளுகின்றார். எனவே ஜீவன் முக்தர்கள் எவ்வித செயல் வேறுபாடுகளை புரிந்து நின்றாலும் அவற்றில் விருப்பு வெறுப்பு தோய்வு இன்றி அவற்றை புரிவதனால் அவர்கள் விகாரப்படுவதில் இன்றி சிவன் அடியையே அகலாமல் சிந்தித்து இருப்பர் என்றும் அருணந்தி சிவாச்சாரிய பெருமான் அருளுகின்றார். செயற்கரிய செய்வர் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்று திருக்குறள் கூறுகின்றது. இதில் பெரியர் என்பது சிவஞானிகளையும் சிறியர் என்பது உலகியலோடு பந்தித்து வாழ்பவர்களையும் உணர்த்துகின்றன. இதையெல்லாம் நம் சாக்கிய நாயனாரின் திருப்புராணத்திலே வைத்து சாக்கிய நாயனார் அவ்வாறு எந்த நிலையில் நின்றாலும் எந்த கோலம் கொண்டாலும் மன்னிய சங்கரன் திருவடிகளை மறவாமற் இருந்தார், புத்த வேடத்தில் இருந்தாலும் இத்தகைய நிலைமையில் இருந்தார் என்று உணர்த்துகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். எனவே நாம் ஏற்கனவே சிந்தித்தவாறு முருகிய பக்தி ஞான வைராக்கிய நெறி நிற்பவர்களுக்குத்தான் இது பொருந்துமே அன்றி தற்போதம் அற்று இருக்கும் அந்த முக்தர்களுக்கே இது பொருந்துமே அன்றி சாமானியர்களுக்கு இவை பொருந்தாது. சாமானியர்கள் இவர்களை பார்த்து சமயாச்சாரங்களை விட்டவர்களாக ஆகிவிடக்கூடாது. அப்படி விட்டுவிட்டால் ஒழுக்கத்திலிருந்து வலுவினர்களாக பதிதர்களாக ஆவார்கள் என்பதனை மறுபடியும் நம் மனத்திலே இருத்திக் கொண்டு தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.